வணக்கம் அவர்களே, இது வந்து இலங்கையில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். சிங்கள பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த பெண் வந்து ஒரு பெண் ஒரு பேங்கில் வேலை செய்கிறவா, அவள் வந்து அந்த இடத்துக்கு போய் வர்றவா, தொடர்ச்சியாக பஸ்ஸில் ஏறி போய் வர்றவா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் இருட்டினா இரவில் நின்று தான் போக வேண்டி வரும். அப்போ அந்த இடத்துல ஒரு ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒரு இளைஞர் வந்து சுற்றி கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு வந்து காதல் தோல்வியால் அவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருக்கிறது. அவர் ஒரு பெண்ணின் பேரை மட்டும் சொல்லி அவள் அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி சிங்களத்தில் சொல்லி கொண்டிருப்பாராம். யாரும் அதை வந்து யாருமே அதை பற்றி கவனிக்கிறதில்லை. அவர் அவற்ற பாட்டில் இருந்து கொள்வார். அப்போ இப்படி இருக்கேக்க அந்த பெண் வந்து அதை அவதானிச்சு கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அந்த பெண் அந்த இடத்துக்கு வேறு, அதாவது பேங்க் வேலை முடிச்சு வரைக்கும் லேட் ஆயிட்டுது. அப்போ அந்த இடத்துல வந்து சில ஆண்கள் வந்து அவருக்கு அந்த பெண்ணை வந்து ஒரு குழப்பம் விளைவிக்கிற மாதிரியோ அந்த பெண்ணை தின்ற மாதிரியோ போய்க அந்த பைத்தியக்கார அந்த பைத்தியம் பிடிச்ச அந்த நபர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், வந்து அவையில கலைச்சி அந்த பெண்ணை காப்பாற்றி அந்த பெண் வீடு போகும் வரைக்கும் பின்னாலேயே போயிருக்கிறார். போய் பாதுகாப்பாக கொடுத்து விட்டுட்டு வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து அவரில் ஒரு பிடிப்பு வந்துட்டு கிட்டத்தட்ட லவ்னு சொல்லிக்கலாம் வந்துட்டுது. அதுக்கு பிறகு வந்து அவ அவரை சந்தித்து ஒரு செல்ஃபி எடுக்கிறா. நீங்கள் அந்த செல்ஃபியை பாருங்கள். அதில் அவர் மேலே ஒரு பிச்சைக்கார கைவிடப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கேன் சொன்னால் யாரும் வீட்டை விட்டு தண்டிட்டாங்களோ அவருக்கு மனநலம் பாதி மனநலம் பாதிக்கப்பட்டால் யாருமே உங்களை சேர்க்க போகிறதில்லை என்ன சொன்னால் அதுதான் எல்லாரையுமே கனெக்ட் பண்ணுறோண்டு. உங்களை வீடோ இல்லை யாருமே அதை பெருசாக எடுக்க மாட்டோம், பெரிய அளவில் அதை எடுக்க மாட்டோம். எங்கேயாவது ஒரு சிலர் பார்த்து கொள்வாங்க, மற்றபடி யாருமே பார்க்க போகிறதில்ல. அப்போ அந்த செல்ஃபியை எடுத்திருக்கிறா. அதுக்கு பிறகு இப்போ அவர் வந்து ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு கோடீஸ்வரன் கூட சொல்லலாமா. காரணம், அந்த பிள்ளை அந்த பெண் வந்து அவரை விரும்புகிறேன்னு சொல்லி அவரை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தொழில் தொடங்கி முதலீடுகள் எல்லாம் அவர்கள் எடுத்து பேங்க்ல இருந்து இப்போ வந்து அவர் ஒரு கோடீஸ்வரர். ஒரு ஒரு குறிப்பிட்ட பெரிய அளவில் இல்லைன்னாலும் சாதாரண மக்களை விட அவர் பணம் கொளிக்கிற தொழில்களை செய்து கொண்டு அதை விட மனநலம் வந்து பிரச்சனை இல்லாமல் போய் அந்த பெண்ணோட சந்தோஷமாக வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது நாங்கள் ஏன் இந்த கதையை சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், நிறைய ஆண்கள் வந்து பெண்களால் அரைப்பைத்தியமாக இருக்கிறாங்க. உண்மையாக முழு பைத்தியமாகன்றது நல்ல ஏன்னு சொன்னால் அது முழுசாக முடிஞ்சிடும். அரை பைத்தியம் என்னென்னா அங்காலும் போயிடாது இங்காலும் போயிடாத நிலைமை நிறைய பேருக்கு இது நடக்கும். ஏன்னு சொன்னால் இது அது இந்த அது நாங்கள் பெண்களில் பிள்ளை சொல்கிறதா இல்லை அது இயற்கையின் இதே அப்படித்தான் இருக்குதா இல்லை அது இவேண்ட ஆண்களோட விதி அப்படித்தானா அப்படின்றது எங்களுக்கு தெரியலை. அதில் எதையுமே நான் குற்றச்சாட்டலாம். ஆனால் எங்கே குற்றஞ்சாட்டினாலும் கடைசி என்ன அங்கே ஒன்று மாற போகிறதில்லைன்றதான் உண்மை. அப்போ அப்படியெல்லாம் இருக்கேக்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது வந்து உண்மையில சந்தோஷம். காரணம், இதுதான் ஒரு பெண் என்ன ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொன்னால் யோசிப்பாங்க, ஒரு பெண்ணஜான பைத்தியமாகலாம். அது மட்டும் தான் எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரிஞ்சது, அதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் என்ன, அதே பெண்ணை இன்னொரு பெண் நினச்சா அந்த பைத்தியத்தை திருப்பி மாற்றலாம் அப்படின்றது வந்து அது இன்னும் ஒரு பெரிய. இப்போ சாதாரணமாக ஆண்கள் அவையண்ட வார்டில் இருக்க போயினா அவைண்ட அந்த இயங்கியலுக்குள்ள வந்து பெண் குறுக்கிட்டு பைத்தியமாக போகிறாங்க. அவருக்கு ஒரு பார்வை பார்த்தாலே பைத்தியமாகி பின்னுக்கு தெரிகிறது தான் ஆண்கள். ஆண்கள் இயல்பே அதுதான், அது யாராயும் இருக்கட்டும். ஆனால் அதை அப்படியே மாற்றி இல்லது எங்களை தங்களுக்கு சரியான முறையில் பயன்படுத்துகிற பெண்கள் இப்போ வந்து குறைவு. முந்தி நிறைய பேர் வந்திருக்கணும். அதான் முந்தி உலகத்தின் ஒரு இயங்கியல் வந்து சரியான முறையில் ஒரு குறிப்பிட்ட காலம் இயங்கினது. இப்போ அதெல்லாம் குழம்பி எல்லாம் குழம்பி குழம்பி வந்து கடைசி இந்த மாதிரி வந்துட்டுது. ஆனால் இப்போ நம்பிக்கையான இந்த சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், அப்படி குழம்பினா பெண்களால் குழம்புறாக்களுக்கு இன்னொரு தீர்வும் என்ன, முள்ள முள்ளால தான் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணால் அது பைத்தியம் ஆகியிருக்கிறார். அங்கே இன்னொரு பெண் வந்து அதை சரி பண்ணியிருக்கிறார். ஒரு சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான செய்தி என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் என்ன, எல்லாமே இங்கே பெண்கள் தான் நடத்த போயினும் அப்படின்றதும் அதில் இருக்கிற ஒரு மறைமுகமான செய்தியாக இருக்கும். உங்களோட கருத்துக்களை தான் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.